தமிழக நிலப்பரப்பு மனித குல வரலாற்றோட தொடக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் ஆண்டுகள் பின்னோக்கி செல்ல வேண்டியிருக்கு தமிழக வரலாற்றை தொடங்க வேண்டிய இடம் பதினைந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் பல்வேறு இடங்களில் வந்து கற்கால மனிதர் வாழ்ந்த தடயங்கள் கிடைத்திருக்கு முதன் முதலாக கற்களை உபயோகப்படுத்தி அதை பூப்படுத்தி அதை வந்து ஆயுதமாக பயன்படுத்தி விருதுகளையும் எல்லாம் மரங்களோட பழங்களை அடித்து சாப்பிட்டு அதுல வந்துட்டாங்க ஹேண்ட் சொல்லக்கூடிய ஒரு கற்கறிய இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் அதுபோல கிளிவர் எனப்படும் ஒரு கிழிப்பான் அப்படின்ற ஒரு கருவி அது போன்ற பல வகையான கருவிகளை இந்த கால மக்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் இந்த காலகட்டத்தை தான் அதாவது பழன் கற்காலம் அப்படின்னு சொல்றோம் இவங்க வந்து இயற்கையாக காட்டில் கிடைக்கக்கூடிய அந்த விலங்குகளை வேட்டையாடி உணவுகளை சேகரித்து தாவரம் பழங்கள் குட்டைகள் வாழ்ந்து வந்திருக்காங்க இயற்கையா இருக்கிற குகைகள் பாறை மரவிடங்கள் அங்கதான் வாழ்ந்திருக்காங்க இரண்டாவது இவர்கள் இடம் விட்டு இடம் நகரக்கூடியவர்கள் அதாவது ஒரே இடத்துல இவங்களுக்கு வேண்டிய உணவு கிடைக்காது ஒரு இடத்துல இவங்க ஒரு குழுவா தங்குவாங்க அதுக்கு பேர் பேண்ட்னு சொல்லுவாங்க ஒரு பேண்ட்ல இருபத்தஞ்சில இருந்து ஐம்பது பேர் ஒரு குழுவா இருப்பாங்க அந்த இடத்துல உணவுகள் தீர்ந்தோன்னா இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்வாங்க

மூத்த காலைய தலைகள் பல்வேறு இடங்களில் தமிழில் கிடைச்சாலும் அதிகமா வந்து அதுக்கப்புறம் இந்த காலகட்டத்தில் தான் மனிதன் இந்த பழைய கற்கால கருவியிலிருந்து புதிய கற்காலத்திற்கு மாறுகிறார் கற்களை வந்து வலுவலுப்பாக அது வந்து உபயோகப்படுத்த காலக்கட்டம் அது வந்து ரொம்ப புதிய கற்காலம் அப்படிங்கிறது மனிதன் அந்த வேட்டையாடுகிற தொழிலிருந்து வேளாண்மைக்கு மாறுகிற காலம் அதை வந்து ஜோலத்திக் ரெவல்யூஷன் புதிய கற்கால புரட்சி காலம் என்று சொல்லுவாங்க புதிய கற்கால மக்கள் பானைகளை செய்திருக்கிறார்கள் வேளாண்மை செய்து தானியங்களை எடுக்கும்போது அதை சேமித்து வைக்க உங்களுக்கு பானைகள் தேவைப்படுது அப்ப வேளாண்மையை சிட்டத்தை சேமித்து வைக்கிறதுனால ஒரு வருஷம் விலை கூட நீங்க அதை வந்து அங்க நீங்க இருக்கலாம் அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது அப்பொழுது உபயோகப்படுத்தி இருக்கும் பொழுது பல்வேறு கலை அப்படி வந்து தான் நீங்க பாறை ஓவியங்கள் இரும்பு தாதுகளை கட்டறிந்து இரும்பு உருக்கி முதன் முதலாக இரும்பு உபயோகம் அந்த காலம் வந்து காலகட்டமாக கருதப்படுகிறது என இரும்பு வந்ததற்கு பிறகு அவர்கள் காடுகளை அழித்து வேளாண்மை செய்ய முடிந்தது அப்ப இரும்பு வந்ததுக்கு அப்புறம் அஹ் வேளாண்மை மற்றும் ஆடு மாடு மேயத்தலுடைய பெருக்கம் அதிகமானதுன்னு சொல்லலாம் இவர்கள் வந்து பெரிய ஊர்களில் வாழ்ந்திருக்கிறார்கள் எளிமையான வீடுகள் அதாவது அழியக்கூடிய பொருள் களிமண் மரக்குச்சிகளை பயன்படுத்தி வீடுகள் கட்டி வாழ்ந்திருக்கிறார்கள் ஆனால் இரண்டங்களுக்கு மட்டும் நிறையா மென்கர் குத்துக்கள் கற்பதுக்கை துவன் சொற்கள் கல்வட்டம் தாழின்னு பலவிதமான அந்த இமைச்சினங்களை உருவாக்கி இருக்கிறார்கள் வரலாற்று தொடக்க காலத்தில் இரும்பு காலத்தில் இருந்த நிலையை விட வளர்ந்து வேந்தர்கள் ஒரு அரசியல் அமைப்பு உருவாகுது இதான் இப்ப மூவேந்தர்கள் சொல்றோம் இல்லையா சேர சோழ பாண்டியர்கள் அவர்கள் பெரிய அளவு பகுதிகளை இவர்கள் கட்டுப்படுத்துகிறார்கள் ஒவ்வொரு வேந்தருடைய நிலப்பரப்பிலையும் பாத்தீங்கன்னா ஒரு தலைநகராக்கும் ஒரு துறைமுகம் இருக்கும் இந்த காலகட்டம் தான் முதன் முதல்ல எழுத்து அறிமுகப்படுத்தப்படுகிறது தமிழ் பிராமி அல்லது தமிழ் எனப்படும் எழுத்து அறிமுகப்படுத்தப்படுகிறது

புதிய கற்காலத்தை சேர்ந்த பாறை ஓவியங்களின் தொடர்ச்சியாக இரும்பு காலத்தை சேர்ந்த பெருங்கற்படை சின்னங்களும் கிடைக்கின்றன அதன் தொடர்ச்சியாக தொடக்க வரலாற்று காலத்தை சார்ந்த நடுக்கற்களும் கிடைக்கின்றன இந்த நடுக்கர்கள் இந்தியாவிலேயே தொன்மையானவை நடுக்கர்கள் மட்டுமில்லாம தமிழில் எடுத்து பொறிக்கப்பட்ட பாறை கல்வெட்டுகளும் ஏராளமாக கிடைக்கின்றன இதில் குறிப்பாக இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே மதுரை பெயரானது எட்டுப்பட்டி கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருப்பவோடு அழகர்மலை கல்வெட்டிலும் குறிப்பிடப்பட்டிருக்கு அதேபோல மாம்புளம் தமிழில் கல்வெட்டி நெடுஞ்செழியன் சங்ககால பாண்டிய மன்னரின் பெயர் குறிக்கப்பட்டிருப்பது மிகவும் சிறப்புமிக்கதாகும் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக உலக தமிழர்கள் அனைவரையும் பெருமை கொள்ள வைத்த ஒரு தொல்லியல் கனவும் இந்த வைகையாற்றன் கரையில்தான் இருக்கு கீழடி தொல்லியல் மற்றும் மரபு குறித்தான ஆர்வத்தை தமிழ்நாட்டில் புத்தாக்கம் கரை செய்த ஒற்றைச்சோர் கீழடி ஒன்றிய அரசு தொல்லியல் துறையால் மூன்று கட்டங்களில் நடத்தப்பட்ட அகழாய்வுகளுக்கு பின் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை ஐந்து கட்டங்களில் விரிவாக நடத்திய தொல்லியல் அகழாய்வு முடிவுகளில் நகர நாகரிகத்திற்கான கூறுகளாக சொல்லப்படும் செங்கல் கட்டுமானங்கள் வணிகம் தொழில்நுட்பம் எழுத்தறிவு மேம்பட்ட சமூக வாழ்க்கை போன்ற அனைத்து சான்றுகளும் கீழடியில் வெளிப்பட்டுள்ளன இந்த தொல்லியல் சான்றுகள் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பதை அறிவியல் அடிப்படையிலான காலக்கணிப்பு முடிவுகளும் உறுதி செய்கின்றன தமிழ்நாட்டு முதல் முறையில் வந்து ஒரு விரிவான கட்டிடப்பகுதியில் கிடைத்த இடம் வந்து கீழடி அந்த கட்டிடப்பகுதியில் வச்சுதான் நம்ம சொல்றது நகர் நாகரிகமாக இருக்கும் நம்முடைய சங்ககால முறையில் ட்ரெடிஷ்னல் வேலை கட்டுற நீல் வகையான கட்டிடப் தான் எல்லாமே கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கு அதுவும் மைண்டிங் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா வெறும் மண்ணு தான் மைண்டிங் மெட்டீரியல் எந்த ஒரு சாந்து முதற்கு பயன்படுத்தாமல் கட்டப்பட்ட கட்டப் தான் அங்கே கிடைச்சது முக்கியமான சொல்லுவோம் அதை வச்சு தான் நம்ம வந்து சங்ககால கட்டிடங்கள் என்று நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம் இது மட்டுமல்லாமல் இரும்பு பொருட்கள் விலை உயர்ந்த மணிகள் பல வகையான மட்கலன்கள் நெசவு தொழிலுக்கான தக்கடிகள் என துளிகள் சார்ந்த சான்றுகள் கீழடியில் கிடைக்கின்றன போன்ற அயலக பாறை போடுகளும் ரோம் நாட்டு நாணயங்களும் கிமு ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்த கங்கை சமவெளி நாணயங்களும் கிடைக்கின்றன குறிப்பா வந்து மௌரிய காலத்துக்கு முன்னால் இருந்து இந்த நாணயங்கள் இங்க நம்ம கிடைக்கிறனால கண்டிப்பா அந்த காலகட்டத்திலிருந்து அது தொடர்ந்து ஒரு வணிக நகரமாக செயல்பட்டிருக்கலாம் என்பதற்கான ஆதாரமாக தான் நம்ம பார்க்கிறோம் அதே போல குறியீடுகள் பொறித்த பாறை போடுகளும் அதன் தொடர்ச்சியாக தமிழில் எடுத்து பொறிக்கப்பட்ட பாணை ஓடுகளும் கீழடியில் ஏராளமாக கிடைக்கின்றன ஒரு எழுத்தறிவு படைத்த ஒரு சமுதாயம் என்பதற்கான ஒரு ஆதாரம் கிடைக்குது ஆணவர்கள வந்து ஏதோ அரசனோ வேற யாரோ எழுதுவதற்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை தான் பயன்படுத்துகின்ற பெயரை எழுதி வைக்கின்ற ஒரு முறை தான் அந்த பானை ஓட்டல இருந்து அதுல குறியீடுகளும் தன்னுடைய தெரிந்த ஒரு குறியீடுகளை போட்டு வைக்கின்ற ஒரு முறை தான் இருந்திருக்கும் இன்னைக்கு இந்த பாத்திரங்கள் எழுத பழக்கம் மட்டும் இருக்கு அந்த முறை ஒரு தொடர்ச்சியான ஒரு முறையாக நாம் இங்கே தமிழ்நாட்டில் பார்த்துட்டு இருக்கோம்

தொன்பையை போற்றியும் புதுமையை ஏற்றும் என்றென்றும் உயர்நிலை சமூகமாக